நடிகை லட்சுமி மேனனா இப்படின்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி ஆகுற மாதிரி தான் ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. திடீர்னு அவங்க தலைமறைவாயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகிட்டு இருக்கு. பரபரப்பா இந்த வீடியோ பரவுறதுனால லட்சுமி மேனன் அவங்களுடைய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா தாங்க இருக்கு. என்னதான் நடந்துச்சு, பார்ல என்னதான் இவங்களுக்கு மோதலாச்சு, நடு ரோட்டுல எதுக்கு சண்டை போட்டாங்க அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஹாலிவுட்ல பரபரன்னு தொடர்ந்து திரைப்படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க லட்சுமி மேனன். இப்ப மலையாளம், தமிழ் ரெண்டுலயும் பெருசா அவங்க நடிக்கிறதே கிடையாது. ஒரு முறை வந்து பிக் பாஸ்ல அவங்க கலந்துக்க போறாங்க நியூஸ் வந்தப்ப பயங்கரமா எல்லாரையுமே திட்டி வீடியோ போட்டாங்க. நான் பிக் பாஸ்ல போய் பாத்ரூம் கழுவுற வேலைக்கெல்லாம் போவேன்னு நினைச்சீங்களா, எதுக்காக இப்படி தேவையில்லாம பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை கேரளாவோட கொச்சி பேனர்ஜி சாலையில இருக்க இரவு நேர சொகுசு பார் ஒன்றுல நண்பர்களோட போயிருக்காங்க லட்சுமி மேனன். அங்க லட்சுமி மேனன் குரூப்புக்கு மற்றொரு இளைஞர் குரூப்புக்கும் சண்டை வந்திருக்கு. இந்த மோதல் அங்க வந்து ரொம்பவே பெருசா இருக்கு. இவங்களுக்குள்ள நடந்த சண்டை வந்து யாரு வீடியோ எடுத்தாங்கன்னு தெரியல. அந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்திலும் பரவிக்கிட்டு இருக்கு. ஒரு 11 மணி 12 மணி இருக்கும் இரவு நேரல. இந்த சண்டைக்கு அப்புறமா லட்சுமி அவங்களுடைய நண்பர்களான மிதுன், அனீஸ் ரெண்டு பேரும் லட்சுமி மேனன் கிட்ட சண்டை போட்ட ஐடி இளைஞரை கார்ல தூக்கி போட்டு காருக்குள்ள வச்சு அவரை அடிச்சு போற வழியில நடு ரோட்டுல சண்டை போட்டு தள்ளிவிட்டு சென்றதா பாதிக்கப்பட்ட நபர் புகார் கொடுத்திருக்காரு. இந்த புகார் அடிப்படையில ஐடியில வேலை பார்க்கிற இளைஞரை தாக்கியதா லட்சுமி மேனன், மிதுன், அனீஸ் 3 பேர் மீதும் வழக்கு பதிவுப்பட்டு இதுல மிதுன், அனீஸ் 2 பேரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வராங்க. ஆனா லட்சுமி மேனன் மட்டும் தலைமறைவா இருக்கிறதா செய்திகள் வெளியாகிருக்கு. காவல்துறையினர் நடிகை லட்சுமி அவங்கள தேடுற பணியில இருக்காங்களாம். நீண்ட நாளா திரையுலகில நம்ம போன லட்சுமி இப்ப இப்படி ஒரு சர்ச்சையில சிக்கி இருக்கிறது அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கு. இதுக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலயுமே லட்சுமி மேனன் அவங்களுடைய பெயர் அடிபடவே அடிபடாது. அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. சொல்ல போனா சினிமாவுக்கு ரொம்பவே பிரேக் விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். தமிழ்லயும் சரி மலையாளத்திலயும் சரி அவ்வளோ பெருசா அவங்க நடிக்க காணோம். தமிழ்ல வந்து படம் நடிக்கிறதை விட்டதுக்கு அப்புறமா அவங்க மலையாளத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டுலயுமே நடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்பும் வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா ஆரம்பத்துல அவங்க நடிச்ச படங்கள் எல்லாம் வந்து நல்ல அவங்களுக்கு வரவேற்பை பெற்று கொடுத்தது. அதுவும் சுந்தரபாண்டியன் படம்லாம் லட்சுமி மேனன் அவங்களுக்கு நிறையவே ஃபேன்ஸை உருவாக்கி கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே அந்த படத்துல அதுவும் ரொம்ப அழகா கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்களும் உருவானாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிருச்சு. அதுக்கப்புறமா பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சில நிறைய வதந்திகள் பரப்புச்சு. அதாவது நிறைய பேர் வந்து இதை பத்தி பேசவும் ஆரம்பிச்சாங்க. பிக் பாஸ்க்கு இவங்க வர போறாங்கன்னு அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி ஒரு முறை வீடியோ பதிவிட்டு இருந்தாங்க. அதுதான் அவங்க சமூக வலைதளங்கள்ல முதல் முறை வந்து வீடியோவே பதிவிட்டது சொல்லலாம். அதுக்கப்புறம் எதுலயுமே வந்து லட்சுமி மேனன் அவங்க அதிகமா பேசாம தான் இருந்தாங்க. இப்ப அவங்கள பத்தி இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதுக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்க, என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க, அங்க உண்மையா நடந்தது என்ன அப்படிங்கறத அவங்களே ஏதாச்சும் சொன்னாதாங்க தெரிய வரும்.